ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையத்தில் தமிழக அரசின் தீ செயலி இணையதள செயல்பாட்டை பற்றிய விழிப்புணர்வு நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையத்தில் ஒட்டன்சத்திரம் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் சார்பில் தமிழக அரசு தற்போது புதிதாக அறிவித்துள்ள தீ செயலி குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட தீயணைப்புத்துறை அலுவலர் சுரேஷ் கண்ணன் மற்றும் ஒட்டன்சத்திரம் தீயணைப்புத்துறை அலுவலர் அண்ணாதுரை உள்ளிட்ட தீயணைப்புத் துறையினர் கலந்து கொண்டு பேருந்து நிலையத்தில் உள்ள பொதுமக்களுக்கு தீ செயலி இணையதள செயல்பாட்டு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள தீ செயலி எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது மற்றும் அதனை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து இப்பொழுது சர்ச் என்ற இடத்திலிருந்து டி ஆப் டி செயலியை முதலில் பிளே ஸ்டோருக்கு செல்ல வேண்டும். பிளே ஸ்டோரில் டி ஆப் என்பதை டவுன்லோட் செய்ய வேண்டும். டவுன்லோட் செய்தவுடன் ஓபன் என்று காமிக்கும். அதை ஓபன் செய்தவுடன் how to use என்று காண்பிக்கும். அதில் உங்களது மொபைல் எண்ணை பதிவு செய்ய வேண்டும். மேலும் உங்களது பெயரையும் அதில் பதிவு செய்ய வேண்டும். நீங்கள் எந்த ஒரு இடத்தில் உங்களுக்கு அருகாமையில் உள்ள தீயணைப்பு நிலையத்திற்கு விரைவாக தொடர்பு கொள்ள இயலும். இதனால் எந்த ஒரு சேதாரம் இல்லாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ள தீயணைப்பு துறையினரின் சேவை எளிதில் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் தீ செயலியை தங்களது மொபைல் போன்களில்.